சிவன் மற்றும் பார்வதிக்கு மொத்தம் எட்டு குழந்தைகள் என்பது உங்களுக்கு தெரியுமா? மும்மூர்த்திகளில் ஒருவர்தான் சிவபெருமான். நம் அனைவருக்கும் தெரிந்தது சிவன் மற்றும் பார்வதிக்கு விநாயகர், முருகன் என்ற இரண்டு குழந்தைகள் மட்டுமே. ஆனால் நமக்கு தெரியாமல் சிவன் மற்றும் பார்வதிக்கு மேலும் ஆறு குழந்தைகள் உள்ளனர் என்பது தெரியுமா? ஆம், சிவன் மற்றும் பார்வதிக்கு மொத்தம் எட்டு குழந்தைகள் இருப்பதாக சிவபுராணம், லிங்க புராணம் போன்றவற்றில் கூறப்பட்டுள்ளது. இங்கு சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் குழந்தைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்தகா. ஒரு முறை பார்வதி தேவி சிவனின் கண்களை கட்டினார். அப்போது சிவபெருமானின் வியர்வை துளியில் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை கண் பார்வை இல்லாமல் பிறந்தது. அப்போது ஹிரண்யாக்ஷா என்னும் மன்னன் சிவனிடம் குழந்தை வரம் கேட்க தன் வியர்வையால் உருவான குழந்தையை கொடுத்தார். மானசா. சிவனின் விந்து நாகதேவதை சிலையின் மீது பட்டதால் பிறந்தவர்தான் மானசா என்று சில புராணங்கள் கூறுகின்றன.
Tamil voice dot com.
குஜா. சிவபெருமான் தியானத்தில் இருக்கும் போது அவரது மார்பில் இருந்து சக்தி வாய்ந்த ஒரு கதிர்வீச்சினால் உருவானவர் குஜா என்று சில கதைகள் கூறுகின்றன. ஜோதி. ஜோதியை பற்றி இருவேறு கதைகள் உள்ளன. அதில் ஒன்று இவர் சிவபெருமானின் ஒளிவட்டத்தில் இருந்து பிறந்தவர் என்றும், மற்றொரு கதை பார்வதி தேவியின் நெற்றியிலிருந்து வந்த தீப்பொறியிலிருந்து வந்தவர் என்றும் கூறுகின்றன. ஐயப்பன். ஐயப்பனை பற்றி கட்டாயம் அனைவருக்கும் தெரியும். இவர் சிவன் மற்றும் மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணுவிற்கு பிறந்தவர். அசோக சுந்தரி. விநாயகரை போன்றே இவரும் பார்வதி தேவியால் உருவாக்கப்பட்டவர். அதுவும் பார்வதி தேவியின் தனிமையை குறைக்கவே இவர் உருவாக்கப்பட்டதாக கதைகள் கூறுகின்றன. முருகப்பெருமான். சிவன் மற்றும் பார்வதியின் மூத்த மகன்தான் முருகப்பெருமான். இவர் இயற்கை வழியில் சிவன் மற்றும் பார்வதிக்கு பிறந்தவராவார். விநாயகர். சிவன் மற்றும் பார்வதியின் குழந்தைகளில் மற்றும் ஒரு முக்கியமானவர்தான் முதன்மை கடவுளான துன்பங்களை போக்கும் விநாயகர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.